வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா மல்மல் காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நாம இந்த வீடியோல பார்க்கறது ஃபுல்லாவே மல்மல் காட்டன் சாரி. ஆல்ரெடி நீங்க பார்த்துருந்தீங்கன்னா ஓகே, இப்போ புதுசா வரக்கூடிய வியூவர்ஸுக்கு தான் இந்த வீடியோ. இதுல நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சாரி வந்து பியூர் காட்டன் சாரி. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரி தான். சாரி வந்து ரொம்ப சாஃப்டா வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்மூத்தா கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சாரி தான் இந்த மல்மல் காட்டன் சாரி. இந்த கா சாரியில என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதுல நிறைய கலர் வரும், நிறைய டிசைனும் வரும். அதே மாதிரி இதுல கொடுத்துருக்க அந்த பிளாக் பிரிண்ட் வந்து ஹேண்ட் பிரிண்ட், கையில பண்ணக்கூடிய பிரிண்ட், மிஷின் பிரிண்ட் கிடையாது. அதனால உங்களுக்கு இது வந்து போகாது, பிரிண்ட் போகாது. இன்னொன்னு, இது இந்த இதுல இப்போ யூஸ் பண்ணிருக்க அந்த கலர் வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு எந்த இரிட்டேஷனோ டேமேஜோ அந்த மாதிரி எதுவுமே ஆக்காது. நேச்சுரல் டைனால பண்ணக்கூடிய சாரீ தான் இது. ஆஹ் இந்த சாரீ வந்து ராஜஸ்தான்ல பக்ருங்கிற ஒரு இடத்துல பண்றாங்க. அங்க உள்ள அந்த அங்க பண்ற அந்த பிரிண்டிங் மெத்தடுக்கு பேர் தான் பக்ரு பிரிண்ட்னு சொல்றது. அதுதான் இந்த சாரியில பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரி வந்து ஆஹ் இதுக்கு முன்னாடி நீங்க வாங்கினதில்ல, பார்த்ததில்ல அப்படின்னா இந்த ஒரு வாட்டி நீங்க வந்து ஒரு ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சாரியும் பிளவுஸும் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க ஒரு வாட்டி வாங்கி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த சாரியை திரும்ப திரும்ப வாங்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இது மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மி. அதாவது மெயின்டெனன்ஸ் கம்மி இல்லை, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. ஏன்னா இதுக்கு நீங்க ஸ்பெஷல் கேர் அந்த முதல்ல எதுவுமே கிடையாது. நீங்க நார்மலா வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். ஆனா முடிஞ்ச வரைக்கும் காட்டன் கிளாத்தை வந்து நம்ம கையில துவைக்கிறது தான் ரொம்பவே நல்லது. அதனால நீங்க இதை கையில துவைச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த சாரி ரொம்ப நாளைக்கு புதுசாவே இருக்கும், ஃபேட் ஆகாது, ஸ்ட்ரென்த் போகாது, எதுவுமே ஆகாது. நீங்க அதே மாதிரி மிஷின்ல போட்டீங்கன்னா அந்த இழுத்து ஸ்பின் பண்ணதுனால நமக்கு சில ப்ராப்ளங்கள் வரும். அது வந்து என்னன்னா சீக்கிரம் துணியை டேமேஜ் பண்ணும். அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் கையில துவைச்சுக்கோங்க. இந்த சாரில நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்குன்னு நான் சொன்னேன். அது தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்ல பிடிச்ச டிசைனோ மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்குது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டு அஞ்சுல இருந்து ஏழு நாளைக்குள்ள சாரி உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். சாரி ராஜஸ்தான்ல இருந்து தான் வரும், மேனுஃபேக்சர் கிட்ட இருந்து வரும். அதனால உங்களுக்கு எந்த டேமேஜ் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. சப்போஸ் டேமேஜோ இல்லை கலரோ சேஞ்ச் ஆகி வந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், சாரி வந்து ரிசீவ் ஆனதும் பேக்கேஜ் ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அந்த ஓப்பன் வீடியோ இருந்துச்சுன்னா உங்களுக்கும் ப்ராப்ளம் கிடையாது, எனக்கும் ப்ராப்ளம் கிடையாது. ஏதாவது பொருள் மிஸ் ஆனா கூட கண்டிப்பா நம்ம அதை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துடலாம். அதனால வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. ஆஹ் ஒருவேளை டிரான்ஸ்போர்ட்டேஷன் நான் இப்போ அஞ்சுல இருந்து ஏழு நாள்ல வந்துரும் சொல்றேன். ஒருவேளை டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல ஏதாவது டிலே ஆச்சுன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆகும். அதனால நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். அவ்வளவுதானே தவிர மத்தபடி உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இந்த சாரி வந்து எப்பவுமே டிமாண்ட் உள்ள சாரி. அதே மாதிரி எப்பவுமே கிடைக்கிற சாரியும் கூட. ஏன்னா இந்த- இந்த சாரிக்கு வந்து தனியாட்டு இதுக்குன்னே ஒரு மெம்பர்ஸ் இருக்காங்க, இந்த சாரியை மட்டுமே கட்டிக்கணும்னு. ஏன்னா கம்மி பிரைஸ்ல ஒரு அழகான அதுவும் கம்ஃபர்டபுளான ஒரு காட்டன் சாரி கிடைக்கும் போது யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. நமக்கு வெயில் காலம் அதிகமா இருக்கிறதுனால அதிகமா நிறைய பேர் காட்டன் சாரி தான் விரும்புவாங்க. அந்த மாதிரி விரும்புறவங்களுக்கான சாரி தான் இது. இப்ப நீங்க ஒரு ஆபீஸ் கோயரா இருந்தாலும் தாராளமா அந்த சாரியை நீங்க ஆபீஸ்க்கு வேர் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா இதுல உள்ள டிசைன் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க வெளியில கூட கட்டிட்டு போற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி கிளாத்தும் நல்லா நீட்டா இருக்கும். சப்போஸ் நீங்க வீட்ல இருக்கீங்க, வீட்டுலதான் அந்த சாரியை யூஸ் பண்றீங்கன்னா நீங்க ஸ்டார்ச் சுத்தமா போட வேண்டிய அவசியமே இருக்காது. சப்போஸ் உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டாதான் பிடிக்கும் அப்படின்னா நீங்க ஒர்க்கிங் உமனா இருக்கீங்கன்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு அதை நல்லா காய வச்சு அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா அந்த சாரி ரொம்பவே சூப்பரா இருக்கும். உங்களுக்கு சாரி கைக்கு வரும்போது அதுல எந்த ஸ்டார்ச்சும் இருக்காது. ஸ்டார்ச் இல்லாம தான் சாரி வரும். நீங்க அப்பவே தெரிஞ்சுக்கலாம் அந்த சாரி போட்டு ஸ்டார்ச் போட்டு தான் கட்டணுமா இல்ல ஸ்டார்ச் இல்லாம கட்டினா கூட இது நல்லா இருக்குமா அப்படிங்கறத அப்ப தெரிஞ்சுக்கலாம். நம்ம சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு வாட்டி இந்த சாரியை வாங்கி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிரு பிடிக்கும். பிடிச்சிருக்கும் இல்ல பிடிக்கும். அந்த மாதிரி தான் இந்த சாரியோட தன்மை இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், எனக்கும் சப்போர்ட்டா இருக்கும். ஆஹ் ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துரும். நான் என்னென்ன சாரீலாம் வருது அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கவும் முடியும். தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க ஆர்டரும் போட்டுக்கலாம். உங்களுடைய கமெண்ட், லைக்கு, நீங்க கொடுக்குற அந்த சப்ஸ்கிரிப்ஷன் இதுதான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின நிறைய டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும். நான் ஏன்னா எல்லா சாரியும் நம்ம வீடியோவா போட முடியாது, ஏன்னா நமக்கு அதுக்கு டைம் இருக்காது. அதனால சிலத்தை மட்டும் நான் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு எல்லா சாரி, எல்லா மெட்டீரியல் சாரியும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்னெல்லாம் சாரி வருது, இல்ல நியூவா என்ன கலெக்ஷன் கிடைக்குது, அதோட ரேட் என்ன, டிசைன் என்ன, அது என்ன மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நீங்க செக் பண்ணிட்டு மத்தவங்க கிட்டையும் நம்ம கிட்டையும் கம்பேர் பண்ணி உங்களுக்கு எங்க கம்மி பிரைஸ்ல கிடைக்குதோ அங்க தாராளமா நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். அதுக்கு அந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
நீங்க இதுல இருக்கிற கலர் எல்லாமே பாத்தீங்கன்னா பிரைட் கலர் இருக்கும். எல்லா சாரியுமே அப்படியே பிரைட்டா தெரியும். அதுக்காக கலர் போகுமானா கண்டிப்பா கலர் போகாது. ஏதாவது ஒன்னு ரெண்டு சாரி டார்க் கலர் சாரி மட்டும் ஃபர்ஸ்ட் வாஷ்ல லைட்டா கலர் போகும். அது வந்து நார்மலா காட்டன் sarees எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வாஷ் பண்ணும்போது லைட்டா கலர் போகும். அதனால இதுல எல்லா சாரியும் போகாது, சில சாரிகள்ல மட்டும் லைட்டா கலர் போகும். அதையும் நம்ம முன்னாடியே சொல்லிடுறது நல்லது. ஏன்னா வந்ததுக்கு அப்புறம் கலர் போகுது அப்படின்னு சொல்லி நான் சொல்லல அப்படின்னு சொல்லி ஒரு அது ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் உருவாகும். அதனால நான் முன்னாடியே சொல்லிடுறேன், லை டார்க் கலரா இருந்தா லைட்டா கலர் போறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது ஃபர்ஸ்ட் வாஷ்ல மட்டும். அதுக்கப்புறம் ரெகுலரா வாஷ் பண்ணும்போது போகாது. இப்ப இதுல பா நீங்க இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க சாரியை. இதுல எந்-, எந்த சாரியுமே வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா சாரியும் நம்ம கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லா சாரியுமே அவ்வளோ ஒன்னொன்னும் ஒவ்வொரு மாதிரி அழகா இருக்கும். கலருமே சூப்பரா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதுல கொடுத்துருக்க அந்த பிரிண்ட் கலருமே ஆகட்டும் டிஃப்ரெண்டா ஒரு அஹ், அஹ், என்ன சொல்றது, டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட்லி பிளாக் அண்ட் ஒயிட் இருக்கும், அது எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால இது அது கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். அது மாதிரி ப்ளூ ஒயிட்டும் ஜாஸ்தியா இருக்கும். ப்ளூ ஒயிட் ரெட்டு மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி வரும்போது நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு சாரியும் ஏதோ ஒரு விதத்துல டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி அழகாவும் இருக்கும். உங்களுக்கு கம்மி பிரைஸ்ல ஒரு அழகான சாரி, அதே மாதிரி ஒரு அழகான பிளவுஸும் கிடைச்சிருது. இதை யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.